சின்னத்திரை நடிகைக்கு இப்படியொரு அதிர்ஷ்டமா? சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்த நடிகைகள்ல சிலர் மட்டுமே ஷைன் பண்றாங்க, சிலர் அப்படியே ஃபீல்ட் அவுட் ஆகிடுறாங்க. ஆனா குக் வித் கோமாளி மூலமா பிரபலமான மோனிஷா மாவீரன் படத்துல எஸ்கேவுக்கு தங்கச்சியா நடிச்சு ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி படத்துல சத்யராஜோட மகளை நடிச்சு அசத்திருக்காங்க. கலவையான விமர்சனங்களோட கூலி படம் தியேட்டர்ல சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க நிலையில மோனிஷா கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்துக்கிட்ட போட்டோஸை ஷேர் பண்ணி ரசிகர்களை கூஸ் பம்ப் வர வச்சிருக்காங்க. அந்த வகையில ரஜினிகாந்த், அமீர் கான், ஸ்ருதிஹாசன் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோஸை பார்த்த ரசிகர்கள் இவ்வளவு ஷார்ட் பீரியட்ல மோனிஷாவுக்கு இது மிகப்பெரிய ஜாக்பாட் தான் பெருமையா கமெண்ட் பண்றாங்க. வழக்கம் போல பழி வாங்குற கதை தான், சூப்பர் ஸ்டார் தான் அந்த படத்தை ஒன் மேன் ஆர்மியா தூக்கி நிறுத்துறாருன்னு பலர் விமர்சனம் செய்தாலும் படத்தோட வெற்றியை தடுக்க பல விஷமிகள் விங் அமைச்சு வேலை செய்யறதாகவும் ஒரு ஹாட் டாபிக் போகுது. ஒரு படத்தை பிளான் பண்ணி ஃபிளாப் ஆக்கினா அந்த படத்துக்காக ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அது மிகப்பெரிய அடியா இருக்கும். ரசிகர்களையும் தாண்டி பலதரப்பட்ட மக்களை தேட்டருக்கு வர வைக்க வேண்டிய சக்தி படத்தோட ப்ரொமோஷன் கையில மாறி போயிருக்கு. நல்லா இருக்குன்னு சொல்லனாலும் பரவாயில்ல, போகாதீங்கன்னு நெகட்டிவா பேசி படத்தை ஃபிளாப் ஆக்காம இருந்தா சரிதான்னு கொதிச்சு போய் கமெண்ட் பண்றாங்க தீவிர தலைவர் ரசிகர்கள்.